அடடடடடே, டெக்னிக்கல் டீம்லேருந்து ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே டெக்னிக்கல் டீம் வந்து கிளம்பியிருக்கலாம். மேபி கொடைக்கானல்லேருந்து ஒரு ஒரு அழகான ஒரு லொக்கேஷனில் மேபி டீ குடிக்க அது மாதிரி இறங்கியிருக்கலாம். ஆனால் அதனோட வியூ பார்த்திங்கன்னா நிறையா லைட்ஸ்லாம் எரியிற மாதிரி ஓரளவுக்கு கொடைக்கானல் பக்கத்தில் தான் இருக்க மாதிரியான லொக்கேஷனாக தான் இருக்குது. ஒரு மனசில் ஒரு ஆசை. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய யமுனாவும் சரி கங்காவும் சரி பாய் சொல்லி கிளம்பிட்டாங்க. யமுனா வண்டியில் போகிற மாதிரிலாம் அப்டேட் கொடுத்துருக்காங்க. கங்காவும் வந்து பாய் சொல்லி ஒரு அப்டேட் கொடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கொடுத்தோன்னே ஒரு வேளை Vika வச்சு ஒரு நாள் ஷூட் கூட நடக்கலாம்ல அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. பட் ஆனால் என்ன பிளான்க்கு ஃபஸ்ட்டு கொடைக்கானல் ட்ரிப்போட பிளான் என்ன அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ எல்லாருமே ஒன்றா தான் கிளம்பி வருவாங்க. இருந்தாலும் மனசில் ஒரு ஆசை, அவங்க என்ன காவேரி வந்து பாய் சொல்லல அப்படின்ட்டு. எனிவேஸ் டெக்னிக்கல் டீமோட அப்டேட்டை ஃபாலோ பண்ணால் தெரிஞ்சிடும். அவங்க வண்டியில் வர மாதிரிலாம் அப்டேட் வந்துருச்சுன்னா கன்ஃபார்மாக எல்லோரும் கிளம்பி வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கு மேபி இங்கே கொடைக்கானல்லேருந்து வந்தாலும் கொஞ்சம் ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஷூட் இல்லாமல் அதுக்கப்புறம் ஷூட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து ட்ராவல் ஆகிற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வந்துருச்சுன்னா கன்ஃபார்மாக எல்லாருமே கொடைக்கானல்லேருந்து கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் புரிதலுக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒன்றா தான் கிளம்புவாங்க, ஒரு நாள் முன்ன பின்ன ஆனாலும். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ஆனால் நம்மளுடைய டெக்னிக்கல் டீம் சைட்லேருந்து இந்த அப்டேட் வந்துச்சுல, அப்போது இந்த இடத்துல யாராச்சும் விஜய் காவேரி அது மாதிரி யாராச்சும் நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்களான்ட்டு. ஏன்னா அவங்க ஒரு ஹோட்டலில் டீ கடை அது மாதிரி ஷாப்பில் தான் நிறுத்தியிருக்காங்க. ஸோ அங்கே ஒரு சிலர் நடந்து போகிறத பார்க்கும்போது ஒரு ஆசை வருது, என்ன ஒரு அன்பு அவங்க மேலே இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.